மவனே, இனிமே அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. பொண்ணை வீட்டுக்கு அமிச்சு எவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் கூட ஒரு போன் பண்ணல, இன்னும் ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. அவனுங்களை எப்படி நான் சும்மா விடலாம்?
டேய், அது பொண்ணை குடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்டா, இப்ப கொடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்க கூடாது.
கொடுத்த பிறகுதானே பிரச்சனையே பண்றானுங்க.
ஊர்ல உலகத்துல பொண்ணு கொடுத்தா 4-5 இடத்த விசாரிச்சு கொடுப்பாங்க. 5 சவரன் தான் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன அனாம தான் தள்ளி விட்டேன். இதுல இன்னும் 2 சவரன் வேற கொடுக்கல.
என்னம்மா பண்றது? பிச்சைக்காரனா இருந்தா கூட 15 சவரம் போடு 20 சவரம் போடுன்றானுங்க. ஏதோ 5 சவரத்துக்கு வந்துட்டான், கட்டிக்கிறேன்னு சொல்றான். என்ன பண்றது? அந்த தழுதல் தள்ளி கட்டி வைக்கலான்னு கட்டி வச்சேன்.
டேய், அக்காவுக்கு போட வேண்டிய 2 சவரன் ஏன்டா என்ன போடல?
நான் என்னடா பண்ணுவேன்? கல்யாண செலவு கைத்து போட்டுச்சு, அதனால தான் செலவு பண்ணிட்டேன்.
ஏன்டா பித்தளை ஊட்டி கல்யாண தண்ணிக்கு கிழக்கட்டைங்களோட சேர்ந்து கழுத்து முட்டை சரக்கு அடிச்சுட்டு கல்யாண செலவு கழுத்து நெரிக்குதுன்னு கதை விட்டுட்டு இருக்கிறியா? உன்னை அன்னைக்கே கழுத்து நெரிச்சு போட்டுக்கணும்டா.
இப்படிலாமா பண்ண அந்த கேரட்டு பையன்?
இதை விட கேவலமெல்லாம் பண்ணான் இவன். பாயச சட்டப்பையில ஊத்திட்டு போய் சரக்குக்கு சைடிஷா அதை ஊத்தி நக்கிட்டு இருக்கிறான்.
என்னடா மவனே பண்றது? அந்நேரத்துக்கு எல்லா கடையும் மூட்டு இருந்தான், சைடிஸ் இல்லையே, என்ன பண்றது? பாயத்தையாவது தொட்டு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு தானே எடுத்து போனேன்.
ஏன்டா நாயா, அதை கரண்டி வச்சு எடுத்துட்டு போறதானடா, கையை வச்சு ஏன்டா எடுத்துட்டு போனேன்? கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் அந்த பாயசத்தை குடிச்சு வாயாலையும் வயிற்றாலையும் போய் கல்யாண மண்டபத்தையே நார அடிச்சுட்டாங்களா?
மண்டபத்துல நடந்தது கல்யாணம்.
ஏன்பா இது கூட உனக்கு ஞாபகம் இல்ல?
எப்படி ஞாபகம் இருக்கும்? இந்த நரமண்டையன் நிற போதையில இருந்தான், எச்சக்கலை எச்சலையில கடந்தான். நான் தான் பொறிக்க கொண்டு வந்து போட்டேன்.
இந்த எச்சுக்கலைய விட்றா, எப்படியாச்சும் பேசி அந்த வீட்டுல என்னை எப்படியா சேர்த்து விட்டுறா.
அந்த திட்டு பையன் குடும்பத்துல என்னத்த பேசிட்டு நீ எதனா பேசுவியா?
என்னது என்ன பேசணும் கேக்குற? இனிமே வாய் பேசாதடா, என் கை தான் பேசும். நீ ஒன்னா வந்து பாரு என் கூட. டேய் வேலு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தால் ஓடும் போது வாழலாம் பாடலாம்.
யோ தப்பா பாடுறியா? ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஆடலாம் பாடலாம். பாத்தியப்பா அந்த கிழக்கு எழுதிங்களே, வயசான காலத்துல பாட்டு பாடிட்டு லவ்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க.
பாடுவீங்கடா பாடுவீங்க, ஒருவர் மேல ஒருவர் சாயணுமா? நானும் அதுக்கு தாண்டா வந்துக்கிறேன். உங்களை மொத்த பேரையும் வெட்டி சாய்க்கிறதுக்கு வந்திருக்கிறேன்.
இந்த முள்ளு செடிங்கெல்லாம் உதவாதான், அத்து போய் வெட்டி சாயிங்க.
டேய், நீ சீரியஸா பேசிட்டு இருக்கிறான், அவன் பாட காமெடி பண்ணிட்டு இருக்கிறான்.
காமெடியா பண்றான் காமெடி. இப்ப எடுக்கிறேன்டா பொருள்.
டேய், கத்தி எதனா எடுத்துட்டு வந்துட்டானா?
மௌனே, கத்தி எடுத்துன்னு வரலடா, கட்சி பேத்துன்னு வந்துக்கிறேன். அவன் கழுத்துல அப்படியே போட்டு நெருக்கி அவனை கொன்னுடுறேன்.
ஏய், எவனா எலி வளர்க்குதா போய் பூந்துக்கலாம். அவன் கச்சி புள்ளிய சாக வச்சிடறான். போ போ, நீ போய் பூந்துக்கோ, நான் இப்படி பூந்துக்கிறேன்.
டேய் வேலு, என்ன ஆம்பளை மொண்டாட்டி சேர்ந்து காமெடி பண்றீங்களா?
பின் என்னடா என்னமோ கச்சி எடுக்கிறான், கைத்து போட்டு சாவ வச்சிடறான்ற என்ன கதை இது? எதுக்கு வந்தீங்க முதல்ல அதை சொல்லு.
உன் பொண்ணு இட்டுன்னு வந்துக்கிற, என்ன விஷயம்?
ஏன்டா என் பொண்ணை என் வீட்டுல விட்டு வச்சுக்கிறீங்க?
உன் பொண்ணை ஊ விட்டு விடாத ஊராமட்டி எதுவும் விடுவாங்க.
டேய் நைனா, பேச வந்ததை உருப்படியா பேசுடா. உங்களை நம்பி வந்திருக்கிறேன் பாரு நானு.
ஏ வேலு, கட்டி கொடுத்தது உன் பிள்ளைக்கு, நியாயமா உன் வீட்டுல தானே இருக்கணும் என் பொண்ணு, ஏன் என் வீட்டுல இருக்கிறா?
அதானே நானும் கேக்குறேன், ஏன் உன் வீட்டுக்கிறா?
என்ன மவனே, நான் கரெக்டா தானே கேக்குறேன்.
ஏ அழி போன கொய்யாக்க முஞ்சிய, நம்ம பேசுறது 5 சவரம் இல்ல, 3 சவரம் போட்டோம்னா 2 சவரம் எங்க?
அதை தான் கேக்குறியா நீ? அந்த 3 சவரத்துல தான் 2 சவரங்குது.
ஏ அரை மண்டில, நான் சொல்றது உனக்கு புரியல. 5 சவரம் பேசுறது 3 சவரம் போட்ட இன்னும் 2 சவரம் எங்க?
அதை தாண்டா நானும் சொல்றேன், அந்த 3 சவரத்துல தான் அந்த 2 சவரம் இருக்குது.
என்ன இவன் வேற கொலை போட்டு இருக்கிறான், இவன் பைத்தியமா அவன் பைத்தியமானு தெரியல. யோ முதல்ல உன் பையனை கூப்பிடியா, நான் பேசிக்கிறேன்.
ஏ உழுவு மூஞ்சிய, நான் சொல்றதுக்கு பதில் சொல்றேன்னா என் புள்ளைய கூப்பிடுறான்றா, நான் கேட்க தின்னா.
இப்படியே தானே தம்பி அந்த ஆள் பண்ணிட்டு இருக்கான், என்னையும் அவனும் பேசவே விடுறதில்ல.
அதான் அவங்க 2 பேர் லவ் பண்றாங்கல்ல, அதனால உங்க லவ் எப்படி வாய விடுவாங்க?
2 சவரம் போடாத உன் பொண்ணு என் வீட்டு வாசல் மெரிக்கவே முடியாது. நான் சொல்றது தான் நடக்கும். போ.
பார், எங்க பொண்ணுக்கு சின்ன வயசுலயே லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் எல்லாம் தெரியும். அப்படியே ஒரு கட்டை வச்சு கூட ஜம்ப் பண்ணி போவோம் தெரியுமா?
டேய் நாய் விட்டேன், அவன் என்ன கேட்கறான், நீ என்னடா சொல்லிட்டு இருக்கிற?
கரெக்டா தானடா சொன்ன.
குச்சி வச்சு தாண்டுமா, வித்தை காட்டி போய்க்கிறீங்களா?
டேய், யாரை காட்டுற வித்தை காட்டி போய்க்க சொல்ற? டேய்
நீ என்னடா சொன்ன என் பொண்ணு குச்சாட்டம் ஆடுன்னு?
என் பொண்ணு குச்சியத்து தாண்டன்னு தான் சொன்னேன், வித்தை காட்டி போய்க்கன்னு சொன்னடா.
தாண்டுன்னு தான் நீ சொன்ன. வித்தை காட்டி போய்க்கதான் அந்த குச்சி எடுத்து தாண்டுது.
டேய் விடமாட்டேன்,
டேய் நீங்க ஏன்டா இப்ப வித்த காட்டிட்டு இருக்கீங்க, வாங்கடா.
கொல்லாம விட மாட்டேன்டா.
டேய் ஏய் வாடா,
விட்றா, டேய் விட்றா உன்ன, என்ன விட்றா மவனே, கொல்லாத விட மாட்டேன்டா.
போய் கொல்லு.
திடீர்னு விட்டானே மவனே, நான் அப்படிதான் சொல்லுவேன். அவனுங்க மரல தலை, நீ திடீர்னு விட்ட.
ஒரே நாய் குறைக்க சத்தமா இருக்குது. பொண்டாட்டி ராணி.
ஏய் பின்ன என்ன பண்ணிக்கிறேன்? பெண்டாட்டி ராணின்ட்டு போற.
ஏப்பா ராணிப்பா.
ராணி தான் 2 சவரம் போட வைக்கிறதுக்குள்ள அதை ராணின்றியா? அதை போட்டால் தானே நம்ம இட்டுன்னு வரணும்.
டேய் கட்டை, கட்டையில போற வரைக்கும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்க அப்பா பேச்சு கேட்டு கட்டுப்பாடா நிக்கிறியேடா.
நான் எங்கம்மா கட்டுப்பாடா நிக்கிறேன்? இந்த கால்ரை முஞ்சி எங்கம்மா விடுறான்? முன்ன போனா முட்டியை போட்டு நிப்பாட்டுறாமா.
ஏங்க அவன் நல்லா டைட் பண்ணுங்க, விட்டா ஓடிட்டு போறான்.
அவளை கல்யாணம் பண்ணி விட்டு அவன் மேல என்னை லூஸ் ஆக்கி விட்டு இப்ப டைட் பண்ணுங்க லூஸ் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் சரியில்லைப்பா.
இருடா இருடா, அவசரப்படாத. எதுக்கு நான் நிறுத்தி வைக்கிறேன்? அவனுங்க எச்சக்கால பசங்க 2 சவரம் போடாத நான் எப்பரா போய் கூப்பிட்டாச்சா?
எனக்கு 2 சவரம் நகை முக்கியம் இல்ல, எனக்கு ராணி தான் முக்கியம். நீ சேர்த்து வைக்கிற, நீ தூங்கும் போது கல்லை தூக்கி தலையில போட்டு போவா.
சபாஸ் கட்டையா சபாஸ், தர்மத்துக்கு எதிராக வந்த தீய சக்தியை ஒழிக்க வந்தவன்டா நீ. மேலே போயிடு, வேலு போயிடு.
ஏய் பேபி, என் வீட்டாண்டியே வந்துட்டு என்னைய தீ சத்துட்டியா? மரியாதை பொண்ணு புள்ள கூப்பிட்டுன்னு போயிடு.
ஏப்பா அவன் 2 பேரும் ஒன்னா போட்டோம்பா, ராணி இருக்கட்டும்பா, பாவம் எப்படி பாக்குது பாரு.
ஏய் கட்டையா, ராணி பத்தினா 2 சவரம் வராதுடா.
டேய் கட்டையா, அப்ப உனக்கு நகை தான் முக்கியம், நான் முக்கியம் இல்ல. நான் போயிடும்டா.
ராணி நீயும் நானுமா, ராணி நீயும் நானுமா.
கை துண்டா ஆகுமா?
தப்பா படாதப்பா. காதல் கை கூடுமா ராணி.
மவனே, நான் பெத்த பொண்ணு எவ்வளவு உஷாராகுது பத்தியா? கட்டை என்னை கைக்குள்ள போட்டுக்கிச்சு. இப்ப நம்ம போற மாதிரி ஆக்டிங் பண்ணுன்னு வச்சுக்கோ, வேலு தடுப்பான், கட்டையும் அடிப்பான்.
சூப்பர் ஐடியாடா. எப்படா?
மரியாதை இல்லாத வீட்டுல நம்ம எவ்வளவு நேரம் நின்னு பேசணுமா? நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. வாமா போலாம், வாமா.
ஏய் ராணி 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 போ, ராணி போ.
டேய் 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 இருடா, ஆ போட்டம் விட்றா.
ஏய் ராணி என்று ராணி போடா.
பா உடுப்பா கட்டையா
ராணி ராணி.
கட்டையா கட்டையா.
என்னங்காச்சி என்னங்காச்சி?
கிளிக்கு ரெக்க மொழிச்சு போச்சு, பறந்து ஓடி பிடிச்சிடி.
யோ, அது கிளி இல்லையா கீரி பிள்ளையா? அது காதல் வேகத்துல எப்படி பொறாடிட்டு போகுது பாரியா.
போகும்போது தள்ளிட்டு போயிட்டேன்டி அவன் என்ன.
அவன் உன்னை தள்ளிட்டு போலையா, பொண்டாட்டி தள்ளிக்கின்னு போறாயா.
நம்ம எத்தனை வருஷமா வளர்த்துந்தான், இன்னைக்கு வந்தவளை பார்த்துட்டு பின்னாடியே ஓடுறான் அடி. அதான்டி காலம்.
இது போல ஃபேமிலி வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன Vengayam. நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.